அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/6/2024 வைகாசி மாதத்தின் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் காலை 10:30 12 மணிக்குள்ள ராகு கால நேரத்தில் அல்லது மதியம் 1 to 2 சுக்கிரஹோரை நேரத்தில் அல்லது மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் அல்லது 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் சுக்கிரஹோரை நேரத்தில் அல்லது இரவு 9:40 10:20க்குள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறை குறைகள் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் கேட்கும் தகவலுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாளில் வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் பூஜை அறையில் வாராகி தேவிக்கு செவ்வரளி மலர் சாற்றுங்க. 3 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. ஒரு தீபம் வடக்கு நோக்கி இருக்கணும், 2 தீபம் கிழக்கு நோக்கி இருக்கணும். வாராகி தேவிக்கு பிரசாதமாக பால், பாயாசம், அதே போல் தேன், தினை மாவு, பழங்கள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, இதில் உங்களுக்கு எது சாத்தியமோ அதை பிரசாதமாக வைங்க. வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் சில்லறை நாணயங்களை எடுத்துக்கோங்க. சில்லறை நாணயங்களை நல்லா தண்ணீரில் அலம்பிட்டு தொடச்சிட்டு அதை ஒரு தட்டில் பரப்பிக்கோங்க. ஒரு சிறிய கிண்ணத்தில் மஞ்சள் அட்சதை அரிசியை எடுத்துக்கோங்க. அரிசியில் கொஞ்சமாக நெய் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாராகி தேவியின் 12 திருநாமங்களை சொல்லியிருக்கேன். அட்சதை அரிசியை கையில் எடுத்து ஒவ்வொரு திருநாமமாக சொல்லி திருவிளக்கு முன்னாடி முதல்ல காமிச்சிட்டு, அதாவது தீபத்தின் முன் முதல்ல அட்சதை அரிசியை காமிச்சிட்டு வாராகி தேவி பாதத்தில் வச்சு எடுத்து அந்த சில்லறை நாணயத்து மேலே போடுங்க. 12 திருநாமங்களை இதை மாதிரி சொல்லி செய்யுங்க. செய்து முடிச்சுட்டு தூப தீபம் காட்டி மனதார வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க. அந்த சில்லறை நாணயங்களும் அட்சதை அரிசியும் கலந்து அப்படியே வாராகி தேவி முன்னாடி இருக்கட்டும். ஒரு 2-3 நாட்கள் கழித்து அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நாணயங்களை மட்டும் கொண்டு போய் கோயில் உண்டியலில் போட்டுட்டு அந்த அட்சதை அரிசியை மீன்களுக்கு உணவாக போட்டுருங்க. மிக எளிமையான இந்த ஒரு வழிபாட்டை இன்றைய நாளில் நீங்கள் செய்யும்போது கடன் தீரும், பணம் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அதாவது பணம் சேர்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சூழ்நிலைகள் மாறும். ரொம்ப எளிமையான இந்த விஷயத்தை தவறாமல் செய்யுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.